அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி பொது தொகுதிகளில் ஒன்றாக உள்ளது. நாமக்கலின் பழைய பெயர் ஆரைக்கல் என்பதே ஆகும். பிற்காலத்தில் இது நாமக்கல் என மாறியது. நாமக்கல் மாவட்டத்தில்தான் கொல்லிமலை அமைந்துள்ளது. கொல்லிமலை தமிழகத்திலேயே சிறப்பு வாய்ந்த மலைகளில் ஒன்று. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி ஆட்சி செய்த பகுதி இந்த கொல்லிமலையே என கூறலாம். வல்வில் ஓரியை மலையமான் திருமுடிக்காரி கொன்றுவிட்டதனால் வல்வில் ஓரியினுடைய பகுதிகள் சேர நாட்டோடு இணைத்து கொள்ளப்பட்டது. ஏற்கனவே இப்பகுதிகள் சேர நாட்டின் ஒரு பகுதியாகவே இருந்து வந்தது. பிற்காலத்தில்தான் வல்வில் ஓரி அதியமான் அஞ்சியினுடைய உதவியோடு நாமக்கல் பகுதியை ஆட்சி செய்து வந்தார். வல்வில் ஓரியை தொடர்ந்து பிற்கால சோழர்கள் எழுச்சி பெற்ற பின்பு நாமக்கல் பகுதியை சோழர்களே ஆட்சி செய்தார்கள். சோழர்களினுடைய ஆட்சியின் பொழுது கடவராயர்கள் சோழர்களுக்கு உட்பட்டு இப்பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். நாமக்கல் கொல்லிமலையின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. தமிழகத்திலேயே மிக உயரமான அருவியான ஆகாயகங்கை அருவி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில்தான் உற்பத்தியாகிறது. கொல்லிமலையினுடைய நாட்டு மருந்து, கொல்லிமலையில் கிடைக்கக்கூடிய மளிகை பொருட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவைகளாக கருதப்படுகிறது. நாமகிரி பேட்டை மலைக்கோட்டை சிறப்பு அம்சம் பெற்றது. தமிழகத்திலேயே, ஏன் தென் இந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முன்னிலையில் உள்ள பகுதி நாமக்கலே. இதேபோன்று கறிக்கோழி உற்பத்தியிலும் முன்னிலையிலேயே உள்ளது. நாமக்கலை தமிழகத்தினுடைய ஆக்ஸ்போர்ட் என்றே பலர் அழைக்கின்றார்கள். ஏனெனில் நாமக்கல் பகுதியில் அதிக அளவு கல்வி நிறுவனங்கள் செறிந்து காணப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு எல்லை பகுதியில்தான் காவிரி ஆறு பாய்கிறது. இதேபோன்று நாமக்கல் மாவட்டத்தில் ஐயாறு, கரிப்பொட்டான் ஆறு, மணிமுத்தாறு போன்றவை பாய்ந்து வளம் கொழிக்கின்றன. சோழர்களுக்கு பின்பு நாமக்கல் பகுதியை நாயக்கர்களும் அவர்களுக்கு பின்பு ஆங்கிலேயர்களும் ஆட்சி செய்தார்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி 2009ஆம் ஆண்டே நிறுவப்பட்டது. இதற்கு முன்னர் திருச்செங்கோடு மற்றும் ராசிபுரம் தொகுதிகளின் ஒரு பகுதியாகவே நாமக்கல் இருந்தது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள்: சங்ககிரி, ராசிபுரம் தனி, சேந்தமங்கலம் தனி, நாமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு போன்ற தொகுதிகள் ஆகும். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி 2009ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பே உருவாக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் 2009ஆம் ஆண்டுதான் முதல் தேர்தல் இங்கு நடைபெற்றது. 2009ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் திரு சே. காந்தி செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு PR Sundaram அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2019ஆம் ஆண்டு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் கொங்கு மக்கள் தேசிய மக்கள் கட்சியானது திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளரான திரு AKP Chinraj அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டு இங்கு வெற்றி பெற்றார். 17வது மக்களவைத் தேர்தலின் பொழுது 29 வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். அதில் பிரபல கட்சியின் சார்பில் 9 வேட்பாளர்களும் சுயேட்சையாக 20 வேட்பாளர்களும் போட்டியிட்டார்கள். திரு AKP Chinraj அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் 2,65,151 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். AKP Chinraj அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டு 6,26,939 வாக்குகளுடன் 55.24% பெற்றிருந்தார். இத்தொகுதியின் இரண்டாவது இடத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு காளியப்பன் அவர்கள் பெற்றார். இவர் 3,61,142 வாக்குகளை 31.85% பெற்றிருந்தார். இத்தொகுதியில் மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்தது. இக்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு பாஸ்கர் அவர்கள் 38,531 வாக்குகளுடன் 3.4% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு தங்கவேலு நான்காவது இடத்தை பெற்றார். 30,947 வாக்குகளுடன் 2.73% பெற்றிருந்தார். அமமுக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு சாமிநாதன் அவர்கள் 23,347 வாக்குகளுடன் 2.06% ஐந்தாவது இடத்தை பெற்றிருந்தார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் எழுத்தறிவு பெற்றோர் 67.71%. கிராமப்புற மக்கள் இத்தொகுதியில் 63.7% மக்கள் உள்ளார்கள். அதாவது 9 லட்சம் மக்கள் கிராமப்புறங்களிலேயே வசிக்கிறார்கள். நகர்ப்புறங்களில் 36.3% மக்கள் வசிக்கிறார்கள். அதாவது 5,13,008. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது இத்தொகுதியின் வாக்காளர்கள் 13,246 பேராக கணக்கிடப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் உள்ள மொத்த வாக்குச்சாவடி மையங்கள் 1657. இறுதியாக இத்தொகுதியில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது இங்கு பதிவான வாக்கு சதவீதம் 79.9%. இத்தொகுதியில் 95% இந்துக்கள் வசிக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் 2.04%துடனும் கிறிஸ்துவர்கள் 1.08%துடனும் உள்ளார்கள். இத்தொகுதியில் பட்டியலினத்தில் உள்ள எஸ்சி மக்கள் 20.1% வசிக்கிறார்கள். எஸ்டி மக்கள் 3.4% வசிக்கின்றார்கள். இந்த தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பது கவுண்டர் இன மக்களே ஆவார்கள். இத்தொகுதியில் அதிகபட்சமாக கவுண்டர் இன மக்களும் அவர்களைத் தொடர்ந்து பட்டியலின மக்களுமே உள்ளார்கள். இந்த இருபெரும் இன மக்களே இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் வன்னியர் இன மக்கள் உள்ளார்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகள் தற்பொழுது திமுகவின் வசம் உள்ளது. அதாவது ராசிபுரம் தனி, சேந்தமங்கலம் தனி, நாமக்கல், திருச்செங்கோடு போன்ற தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் 2001ஆம் ஆண்டு வெற்றி பெற்று உள்ளார்கள். இதேபோன்று சங்ககிரி, பரமத்தி வேலூர் தொகுதிகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில் போட்டியிட்டவர்கள் வென்றுள்ளார்கள். 2021ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற
சட்டமன்ற தேர்தலின் போது மட்டும்
நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் திமுக 45.2% வாக்குகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 43.9% வாக்குகளையும் பெற்றுள்ளது. தற்போது நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் நாமக்கல் தொகுதியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது.
நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் கொங்கு மக்கள் தேசிய கட்சி மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருந்து வருகிறது. இதேபோன்று அங்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளும் மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற கட்சிகளாகவே விளங்குகின்றன. நன்றி.